இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டோம். அந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒரு ஃப்ராடு பைய குழந்தைகள் படிக்க அரசு பள்ளிக்கூடத்தில் போய் குழந்தைங்கள் கிட்ட போய் தப்பு தப்பாக சொல்கிறது, வானத்துலேருந்து நெருப்பு மலை, மந்திரம் அடித்தா நெருப்பு மலை வரும், அது வரும் இது வரும், அதெல்லாம் அழிக்கப்பட்டது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அப்படிங்கிற நிறைய கதையெல்லாம் சொல்லி அது ஒரு ஆசிரியர் எதிர்த்தார். உடனே அந்த ஆசிரியர் வந்து இழிவுபடுத்துகிற விதமாக அவமானப்படுத்துகிற விதமாக பேசினார் அப்படின்னு. அப்புறம் சமீபத்தில் செய்தி வந்துட்டுருக்கு, அவர் பார்வையற்ற ஆசிரியர் அப்படின்னு. பார்வையற்றவர்களுக்கு தான் அதிகமான பார்வை இருக்கோ சமூகம் சார்ந்து. சரி, விஷயத்துக்கு வருவோம். இன்னும் இப்போ சில மணி நேரத்துக்கு முன்னாடி கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த ஆசிரியர் பக்கத்தில் வச்சுக்கிட்டு சங்கர் அப்படின்னு, எங்கள் சார், எங்கள் ஆசிரியர், அவர் அப்படி பேசிட்டு நீ தப்பிச்சிட முடியுமா அப்படி இப்படின்னு பேசியிருக்காரு. அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஒரு மகிழ்ச்சியாகவே இருக்கும். நானும் அமைச்சர் அவர்களை பாராட்டுகிறேன், அவரோட கருத்துக்கு முழுமையாக ஆதரவு தெரிவிக்கிறேன். ஆனால் கூட இன்னும் ஒரு சந்தேகம் நம்மளுக்கு ஏற்படுது. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, 1000 பேர் வருவாங்க, அது யார் வேணாலும் புகைப்படம் எடுத்துக்குவாங்க. என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் இப்போ இந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிறவன் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கூட எடுத்துக்கிட்ட அந்த புகைப்படம் அது வைரலாக போயிட்டுருக்கு, 1000 பேர் எடுத்துப்பாங்க, அது இதில் ஒன்று அப்படிங்கிற ஒரு தோரணையில் பேசுகிறாரு. அதில் மாற்று கருத்து இல்லை. அமைச்சர் அப்படின்னா 1000 பேர் வருவாங்க, இப்போ மக்கள் தொடர்ச்சியாக நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க, அதில் ஒன்று இது வச்சுக்கலாம். ஆனால் கையில் ஒரு பேப்பர் வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று விளக்குறாருல, அது என்ன, அதை சொல்லணும். நீங்கள் விளக்கி நேரம் கொடுத்து ஒரு தனி அறையில் அவரை சந்திக்கிறீங்க. இப்போ உதாரணமாக ஒரு கூட்டத்தோட கூட்டமாக பின்னாடி யாருமே கிடையாது, ஒரு மேடையிலையோ ஒரு ஏதாவது ஒரு விழாக்கள்லையோ கலந்துட்டு இருந்தால் கூட இது நான் நம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு தனி அறையில், அது உங்கள் அறையில், என்ன உங்களுக்கான ஒதுக்கப்பட்ட அறையில் அவர் வந்து சந்திக்கிறார், நீங்கள் நேரம் கொடுத்துருக்கீங்க, அவர் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி விளக்குறார். சரி விட்டுருங்க, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். பல நிகழ்வுகள் பள்ளி குழந்தைகள் மேலே கிட்டத்தட்ட ஒரு வன்முறை தான். குழந்தைகள் மீது நடத்தப்படக்கூடிய வன்முறை. எப்படி ஒரு நீட்டு தேர்வு கொண்டு வந்து பல பிள்ளைகளுக்கு மரணத்துக்கு காரணமாக இருக்கோ ஒன்றிய அரசு, அதே போல் பல வகையில் ஆபத்தாக இருக்குது. இப்போது மற்ற மாநிலங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு குரல் கொடுக்குறோமோ, ஒன்றிய அரசாங்கம் எந்த அளவுக்கு தப்பு செஞ்சால் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கடுமையாக காரசாரமாக பேசுகிறோமோ, அதே அளவுக்கு மாநில அரசு பண்ணாலும் நம்ம கேட்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன் அப்படின்னா, எப்படி சொல்லி தப்பிக்கிறீங்க, தெரியாது, வர்றவங்க என்ன பேசுவாங்கன்னு தெரியாது, வர்றவங்க என்ன பேசுவான்னு தெரியாத அளவுக்கா நிகழ்வு ஒருங்கிணைப்பாளர்கள் இருப்பாங்க. அதெல்லாம் கேட்காமலேயா அவரை வர வைப்பாங்க.
அவரோட பின்புலம் என்ன? என்ன சொல்கிறீங்க? அவர் இப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஏது பண்ணிட்டு இருக்காரு, அவரோட பின்புலம் என்ன அப்படின்னு கூட்டு வர வைக்கிறோம். நான் நோட் பண்ணிக்கங்க, அவர் சொன்ன வார்த்தை தேவைன்னா அவரோட பேட்டி போய் எடுத்து பார்த்துங்க. அவர் பின்புலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் வர வைக்கிறோம். மேடையில் என்ன பேச போறாருன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால ஒரு சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, எடுக்காமல் போங்க, அது இல்லை பிரச்சனை. போகிற போக்கில் அவர் பின்புலம் என்ன தெரிஞ்சுதான் நாங்கள் வர வைக்கிறோம் அப்படின்னா என்ன பின்புலம் அவருக்கு? மகாவிஷ்ணுவோட பின்புலம் என்ன, உங்களுக்கு என்ன தெரியும்? அப்படி நீங்கள் தொடர்ச்சியாக ஆசிரியர் பெருமக்களை மிக கடுமையான பணி சுமத்திக்கு உள்ளாக்கப்படுறீங்க. அந்த பணி சுமையை கொண்டு வந்து குழந்தைங்களை அவங்க காட்டிடுறாங்க. என்ன முன்ன மாதிரி கிடையாது, குழந்தைங்களை வந்து தேர்ச்சி பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் பணி தவிர்த்து வெவ்வேறு பணிகளை கொடுத்து அவங்க வந்து ரொம்ப பணி சுமைக்கு உள்ளாக்குறீங்க. எல்லா இப்போ நிறைய இப்போ காவல்துறை உட்பட சொல்லலாம். காவல்துறையில் அவ்வளோ பிரச்சனை நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஓயாமல் பணி, தொடர்ச்சியாக பணி, தூக்கம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, தொடர்ச்சியாக பணி, ஷிஃப்டெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, பள்ளி நிர்வாகம் இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. என்ன சொல்கிறேன்னா, அவர் மேலே நடவடிக்கை எடுப்பாங்களாம், எது மகாவிஷ்ணு மேலே நடவடிக்கை எடுப்பாங்களாம். இப்போது நமக்கு ஆபத்து எங்கேருந்து வருது அப்படின்னா, இப்போ மகாவிஷ்ணு கைது பண்ணிட்டாங்க அல்லது அவர் மேலே சட்ட நடவடிக்கை எடுத்துட்டாங்க அப்படின்னா, இவரை அல்லது இவரோட கருத்தியலை சேர்ந்துக்கிட்டு அல்லது இவரோட பேக்ரவுண்டு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு சில பேர் வந்துருப்பாங்க. உதாரணமாக சிஓ சொல்கிறார், அவன் மேடையில் மகாவிஷ்ணு என்ன பண்ணுறான், சிஓக்கு தெரியாத உனக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக சிஓ சிஓன்னு ஒரு 5 முறை சொல்கிறான். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது சிஓ மேலே நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்களா? எடுக்க முடியுமா? முடியும்னா அல்லது நீங்கள் எடுத்தா நீங்கள் பேட்டி கொடுத்தது சரி. ஏதாவது ஒரு குற்றம் நடந்துச்சுனாங்க, ஏதாவது ஒரு பாதிக்கப்பட்டுனா, பாதிக்கப்பட்ட பிறகு அவங்கள பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு அவங்கள சால்வை போத்துறது என்ன, அவங்கள கவனிக்கிறது என்ன, அரசு பதவி அது என்னென்னமோ உடான்னு சொல்றீங்களே. நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குற்றத்தை, ஒரு தவறை அல்லது ஒரு பாதிப்பை, இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை தடுப்பதற்கு நீங்கள் ஆசிரியர்களுக்கு அல்லது அந்த பள்ளி நிர்வாகங்களுக்கு என்ன நீங்கள் பயிற்சி கொடுத்துருக்கீங்க, என்ன ஆர்டர் போட்டிருக்கீங்க? இது எதுக்கோ சொல்கிறீங்கள, இது எதுக்கோ முயற்சி பண்ணுறீங்கள, இதுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? இப்போது அரசு பள்ளியில் இது நடந்தது குற்றம் அப்படின்னா, சமீபத்தில் சென்னையில் ஒரு பள்ளியில் ஆசிரியர் தின விழான்னு சொல்லிக்கிட்டு ஆசிரியர்களை முழுக்க உட்கார வச்சுக்கிட்டு பாத பூஜை செஞ்சுக்கிட்டு, அதுதான் அரசு கட்டுப்பாட்டில் தானே வருது. அரசு பள்ளிக்கூடம் தனியார் பள்ளிக்கூடம் கிடையாது, எல்லா பள்ளிக்கூடங்களும் பள்ளிக்கூடங்கள் தான். அங்கே படிக்கிற குழந்தைங்க எல்லா குழந்தைகளும் குழந்தைகள் தான். அப்போ அரசு பள்ளிக்கூடத்தில் நடந்த மாதிரி தான் கேள்வி கேட்பேன், அங்கே நடந்த கேள்வி கேட்க மாட்டேன்னு அர்த்தம் கிடையாது. அப்போது மூடத்தனத்தை முட்டாள்தனத்தை யார் விதைச்சாலும் அது அபத்தமானது, ஆபத்தானது. குழந்தைகளை வந்து பின்னோக்கி இழுத்தான் செல்லும். அப்போது இந்த விஷயத்தில் அன்பில்மிகு கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் வந்து 3 நாளில் நாங்கள் விசாரிச்சிருவோம், அல்லது அவருக்கான விஷயங்களை சொல்லிடுவோம், தப்பிக்க முடியாது. எங்கள் ஊரில் வந்து என்னோட தொகுதி, என்னோட ஆசிரியரை வந்து என்னோட டிபார்ட்மெண்ட் ஆசிரியர் அப்படின்னு மார்த்தட்டி சொல்கிறீங்களே, இந்த நபரை மகாவிஷ்ணுவை கூட்டு வந்து பேசினவன் எவன்? வர சொன்னவ வர வச்சவன் எவன்? அல்லது இவன் பேசுறதுக்கெல்லாம் வேடிக்கை பார்த்தாங்களே அந்த ஆசிரியர்கள் மீதெல்லாம் உங்களோட நடவடிக்கை என்ன? பாயாது. இதுவே கண் பார்வை உள்ள யாராவது ஒரு ஆசிரியர் பேசியிருந்தாருன்னா நடக்கிற சம்பவம் என்ன? இதில் ஒரு பரிதாபத்தை தேடக்கூடாது. அவருக்கு பார்வையற்றவர் அப்படிங்கிற கதையெல்லாம் விடக்கூடாது. பார்வையற்றவரோ பார்வை அல்லாதவரோ அவர் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. சரி, அந்த கேள்வி வருவதற்கான வழிவகை செஞ்சது யார்? அவசியம் எங்கிருந்து ஏற்படுது? இப்போ என் குழந்தை படிக்குது, வானத்திலிருந்து நெருப்பு மழை பெய்யுதுன்னு அவன் சொல்றான், மந்திரங்கள் ஜெபிச்சா அப்படின்றான், குருகுல கல்வின்றான், குருகுல கல்வி இங்க அழிச்சிட்டாங்க அப்படிங்கிறான். இப்போ குருகுல கல்வியா இருக்கும்போது யார் யாருக்கெல்லாம் கல்வி கிடைச்சது அப்படின்றது எல்லாருக்கும் நம்மளுக்கு தெரியும். அவன் இப்போ போகிற போக்கில் என்ன பண்ணுறான், அதெல்லாம் வெள்ளைக்காரன் தான் அழைச்சான் அப்படின்றான். இப்போ அதுலேயே ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது, வெள்ளைக்காரன் வந்த பின்னாடி தான் எல்லாரும் இங்கே படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. அவனுமே சாதிய பார்வையோட மதவாத ஆட்களுக்கு கிட்டத்தட்ட ஒத்துவதி தான் அவன் இங்கேருந்து போனான். அவனுமே முழுமையாக நம்மளுக்கான சமூக விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போல. இங்கே நம்ம மக்கள் நம்ம போராடி என்ன பல கிழவனுங்க மூத்திர பையை தூக்கிக்கிட்டு ரோடு ரோடு அலைஞ்சாலும் கத்தி கத்தி நமக்கு சில புரிதலை ஏற்படுத்துறான்னு வச்சுக்கோங்க. இப்போது அந்த மாதிரி பேசிட்டு போயிட்டு அவனை மேலே நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அவனை வர வச்சு அல்லது அவனுக்கு பின்புலமாக இருந்தது எவ்வளவு ஆணவமான பேச்சு. முன்ன வீடியோவில் நான் அதை பற்றி பேசலை, அதை பற்றி நான் சொல்லலை. ஏன்னா இப்போ பெருசாக இது பண்ணி, ஆனால் இப்போ கல்வித்துறை அமைச்சர் சொல்லும்போது இன்னும் கோபம் அதிகமாகுது. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஒரு குற்றம் நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது. சமீபத்தில் கிருஷ்ணகிரி பக்கத்தில் பாலியல் சீண்டு நடந்திருக்கு, என்சிசி முகாம் அப்படிங்கிற பேரில் விஷயம் நடந்திருக்கு. என்ன நீங்கள் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்ருக்கீங்க? சட்ட ரீதியான நடவடிக்கை என்ன? நான் சொல்கிறது பாதிக்கப்படுவதற்கு முன்பாக. பாதிப்பு நடந்துருச்சுன்னா அவனை கைது பண்ணுறது என்ன, அவன் பல பணக்கார பசங்க வெளிச்சிக்கிடுவாங்களோ, அதனால இவனை மட்டும் போட்டு சொல்லிட்டு அவனை விச வச்சு போட்டு கொன்றுறது, இந்த மாதிரி தற்கூரித்தனமெல்லாம் அரசியல்வாதிகளான உங்களுக்கு தான் ரொம்ப பரிச்சயம். ஏழை மக்கள்கிட்ட விளையாடக்கூடாது. அது எப்பவுமே காலம் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு பாதிப்பு நடக்குது, வெட்ட வெளியில் அத்தனை குழந்தைகளை உட்கார வச்சுக்கிட்டு கல்வி தேவையில்லைங்கிற அளவுக்கு அவன் பேசிகிட்டு இருக்கான். இப்போ இருக்கக்கூடிய கல்வி தேவையில்லைன்ற அளவுக்கு பேசிகிட்டு இருக்கான். அப்போ நீங்கள் எதை நோக்கி அந்த பிள்ளைகளை வந்து இழுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இது எதை நோக்கி இழுத்துட்டு போகும்? அப்போது நம்ம விஷயம் சொல்ல வரோம், மதிப்பிற்குரிய கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், நீங்கள் கிட்டத்தட்ட 3 வருடங்களாக இருக்க இல்லையா? இதுவரைக்கும் நீங்கள் பள்ளி கல்வித்துறை சார்பாக இதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணியிருக்கிறோம், இதன் மூலமாக குழந்தைகள் பாதிக்கப்பட மாட்டாங்க, பாதுகாப்பு வட்டத்துக்குள்ளே இருக்கிறாங்க, அவங்களுக்கான கல்வி உரிமை, அவங்களுக்கான பாதுகாப்பு உரிமை, அவங்களுக்கான தனிப்பட்ட கருத்துரிமை இதெல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. கொடுக்கக்கூடாது, அவங்க ஏற்கனவே இருக்குது, அதை பறிக்காம இருந்தாவே போதும். இதுக்கான முன்னெடுப்பெல்லாம் செஞ்சீங்களான்னா செய்யலை. அப்படி செஞ்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி தற்கூரி பயலக, ஃப்ராடு பயலக சனாதனம்னு சொல்லிக்கிட்டு இங்கே வந்து மசுரை பிடிங்கிட்டு இருக்க மாட்டான். நீங்கள் பண்ண வேலையால் கண்ட நாய்கள்லாம் அரசு பள்ளிக்கூடத்தில் மேடையில் வந்து உட்காந்துக்கிட்டு அரசு ஆசிரியரையே வந்து குறை சொல்கிறது, டிபேட்டு கூப்பிடுறது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் யார் சொல்லுவோம்? நான் தானே சொல்லணும். அம்மா அது பாருங்க, அவன் என்ன சொல்கிறான், மகாவிஷ்ணுங்கிறோம், அம்மா சொல்லுவாளா அப்பன்னு சொல்லுவானா? ஏண்டா அம்மா சொல்லாத அப்பா சொல்லாத அறிவுரையை மயிறு நீ வந்து சொல்லிட்டு போறியா என்ன?